அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு guru vakra peyarchi பலன்கள். guru vakra peyarchi பலன்கள் kanni rasi காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான kanni rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். kanni rasi புதனுடைய ராசி kanni rasi. உங்கள் ராசிக்கு வந்து guru யாருன்னு பார்த்தோம்னா, அதை வந்து பார்த்திங்கன்னா 4 மற்றும் 7ஆம் அதிபதியாக வருவார். அவர் வந்து எங்கே இருக்கார்? 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார். நல்ல ஒரு கிரகம் guru வந்து பார்த்திங்கன்னா நல்லது மட்டுமே செய்யக்கூடிய கிரகம். உங்கள் ராசிக்கு அவர் பாதகாதிபதி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதியாக வருவார். உபயலக்னங்களுக்கு guru வந்து பாதகம் மற்றும் மாரகம் செய்யக்கூடிய பிளானட்டாக இருக்கும். அவர் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கார். உங்கள் ராசி பார்க்குறார். இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்புங்க, சரிங்களா? அப்போ ஒரு வக்ரமாகறார். உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் பாதகஸ்தானாதிபதி இருந்தால் தான் பாதகத்தை பண்ணுவார். இப்போ 7ஆம் அதிபதி 9ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அவர் பாதகத்தை பண்ண மாட்டார், உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ண போகிறாருன்னு அர்த்தம். குருங்கிறது சுபகிரகம். 9 கிரகங்களில் நவகிரகங்களில் முதன்மையான சுபகிரகம் guru பகவான் தான். அவர் நல்லது மட்டுமே பண்ண போகிறார். இப்போ இந்த காலகட்டங்கள் பாருங்கள், இந்த 4 மாத காலகட்டங்கள், அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 4 மாத காலகட்டங்கள் kanni rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், guru உங்கள் ராசிக்கு 9லேருந்து உங்கள் ராசி பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. அவர் 4 மற்றும் 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கார். இப்போ 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 9ல இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சொத்து வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த காலகட்டங்களை வாங்குவீங்க, நல்ல நேரம் உங்களுக்கு. அம்மாவோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், அம்மாவோட உதவி கிடைக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சுங்களா, சொந்த பந்தங்களும் உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சுங்களா, அதெல்லாம் ரெடி ஆகும். உங்கள் ரூட்டு கிளியர் ஆக போகுதுன்னு அர்த்தம். 2 வீலர் வாங்குவீங்க, 4 வீலர் வாங்குவீங்க, வாகனத்தை மாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அந்த சான்ஸ் உருவாக போகுது. சொத்து சேர்க்கக்கூடிய அந்த நல்ல ஒரு நேரம்னு சொல்லிடலாம், சரிங்களா? ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சா ஆனால் வாங்க முடியலைங்க சார், ரொம்ப இழுத்துகிட்டே போயிட்டுருக்கு, அடுத்தவங்களாம் வாங்கிடுறாங்க, ஒன்றுமே இல்லாதவங்களாம் வாங்குறாங்க, நாங்கள் பணம் வச்சுருக்கோம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தடங்களாக போயிடுது. இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்க, கடனோட நான் வாங்கியாச்சும் வாங்குவாங்க. ஒரு சில பேர் கையில் பணம் வச்சுருப்பாங்க, வாங்க முடியாது, ஏதோ ஒன்று அவங்களுக்கு தடுத்துகிட்டே இருக்கும். உங்கள் நேரம் இப்போ நல்லா இருக்குங்க, நீங்கள் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இல்லை கடன் வாங்கி வாங்கலாம், இல்லை கையில் வச்சுருக்கீங்களா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதுக்கெல்லாமே உங்களுக்கு நேரம் அருமையான நேரம். உங்களுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கும் வெளியூர் போகிறது, வெளிமாநிலம் போகிறது எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு வந்து பாருங்கள், உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனை இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பாருங்கள், நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோல் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாமே உங்கள் உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். ஏன்னா ராசியில் கேது இருந்து ஏதோ சின்ன சின்ன மருத்துவ செலவு கொடுத்துருக்கும். இப்போ ராசி guru பார்க்குறதும் உங்கள்ட்ட நிவர்த்தி செய்ய போகுதுன்னு அர்த்தம். நான் ஏழாம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஏழாம் இடங்கிறது திருமணம். திருமணம் பாருங்கள் ஆகாமல் இருந்திருக்கும். ஒரு சில பேர் கன்னிராசி நேயர்களை திருமணம் ஆகாமல் இருக்காங்க, திருமணம் ஆகாமல் மன வருத்தத்தில் இருக்காங்க. உங்களோட வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேசுவாங்க உங்களை. உங்கள் நண்பர்களுக்கு பாருங்கள், வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கும். உங்களுக்கு இழுத்துட்டே போயிட்டு இருந்திருக்கும். இது என்ன காரணம்? நேரம் தான். இப்போ உங்கள் நேரம் பாருங்கள், ஏழாம் அதிபதி 9ல் இருக்குது. அப்போ திருமணம் பாக்கியம் கைக்கூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். நல்ல வரன் தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த 4 மாத காலகட்டங்கள் அக்டோபர் 9லிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள், நல்ல ஒரு நேரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை யார், உங்கள் வாழ்க்கை துணை யாருன்னு தெரிய வரும் உங்களுக்கு. ஒன்றா நிச்சயம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கும். இல்லைன்னா திருமணமே செஞ்சிருவீங்க இந்த 4 மாத காலகட்டங்களில். ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்க போகுது. சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மனசில் கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் அந்த கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகுங்க. சரிங்களா? ஆனால் 7ல் ராகு இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஒரு சில பேர் கூட்டுத்தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த குரு வக்ரமாகறனால வாய்ப்பும் உங்களுக்கு உருவாயிரும். சரிங்களா? நண்பர்கள் விஷயத்தில் ஒரு சில பேர்த்துக்கு சாதகமாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பாதகமாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். இப்போ நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். 7ஆம் அதிபதி guru நல்லா இருக்கார். ஒரு சில பேருக்கு நல்ல நண்பர்கள் மூலமாகவே லாபம் கிடைக்கும். அதாவது அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கும். வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் இப்போ இந்த guru வக்கரமாக இருக்கிறனால அந்த guru வக்கரம் வச்சு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமே மட்டும் தவிர பாதகம் கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு நல்ல நண்பர்களும் கிடைப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு நண்பர்களாலே பிரச்சனை வரக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்குங்க. சரிங்களா? கவனமாக இருக்கணும். ஏன்னா 7ல் ராகு இருந்துட்டாலே சில பிரச்சனைகள் கொடுப்பார். 7ஆம் அதிபதி நல்லா இருக்கிறனால, அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறனால நண்பர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வரலாம். இல்லை நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க தான் செய்யும். அதாவது அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாறுபடும். சரிங்களா? இப்போ நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்த்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து பாருங்கள், அடுத்தது வந்து பாருங்கள், guru வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறது. பூர்வீக சொத்து, முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு கேட்காத உதவி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதேமாதிரி உங்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், தீர்த்த யாத்திரை போகிறது, புண்ணியஸ்தானங்கள் போகிறது, மனசுக்கு பிடிச்ச டூர் போகிறது, கோயில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள், படிக்கக்கூடிய மாணவர் உயர்கல்வி ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளியூர் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க, இது உங்களுக்கு நல்ல ஒரு நேரம். வெளிநாடு போக முடியும் உங்களால். பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்க PR கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீசா கிடைக்காம இருக்கவங்க வீசா கிடைக்கும். ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு குறைபாடு இருந்திருக்கும், வீசா கிடச்சிருக்காது, ஒரு சில பேர் பிஆர் கிடச்சிருக்காது, அந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப் ஆகாமல் இருந்திருப்பீங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடச்சிரும். உங்களுக்கு வராமல் இருக்கிறது உங்களுக்கு வரும் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்குண்டான நேரம் நல்ல நேரம். கன்னிராசிக்கு கெட்ட நேரம்னு சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா ராசி guru பார்க்குறார், எதையும் சமாளிப்பீங்க. முயற்சி ஸ்தானத்தை guru பார்க்குறார், நல்லா ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறது உங்களால் பார்க்க முடியும் இந்த காலகட்டங்கள். புத்திர பாக்கியம் கிடச்சிருங்க. 5ஆம் இடத்தை guru பார்க்குறார், நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறனால இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு சோதனை எதுவுமே வராது. சின்ன சின்ன மைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதாவது உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் பெரிய அளவுக்கு கண்டங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் பெரிய அளவுக்கு எந்த சோதனையும் உங்களுக்கு வந்துடாது. பயப்படவே பயப்படாதீங்க. இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு சாதகம் மட்டுமே தவிர பாதகம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்தாது. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு ஜாதகத்தில் 6 மற்றும் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு மட்டுமே பாதகத்தை தருமே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை போய் மாட்டிக்க மாட்டீங்க, சிக்கிக்க மாட்டீங்க. பயப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த guru வந்து உங்கள் ராசி பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு. உங்களை ஒரு கிரகம், உங்கள் சுபகிரகம் உங்களை பார்த்துட்டு இருக்கிறதுனால, அது கிரகம் ஒளி கிரகமாக இருக்கிறனால கடவுளுடைய அனுகிரகம், தெய்வத்தோட அனுகிரகம், ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால் எதையும் சமாளிக்க முடியும். பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு நல்ல ஒரு நேரம் தான் இந்த காலகட்டம். சரிங்களா? இந்த 4 மாதத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ, நல்ல விஷயங்கள் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிக்கோங்க. நேரம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லா நடக்க போகுது, இது எல்லாமே அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஹாரோஸ்கோப், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.